அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. அதில் உள்ள அரிய தகவல்கள் பலவற்றை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். இதிலும் மிக முக்கியமான தகவல்களையே இடம்பெறச் செய்திருக்கிறோம். இதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று துருக்கியிலே ஒரு மகத்தான சம்பவம். துருக்கியினுடைய மிகப்பெரிய இஸ்தான்புல் என்ற மாநகராட்சியின் மேயர் இக்ரம் இமாதுல்லாவை நேற்று கைது செய்திருக்கிறார் துருக்கியினுடைய நயவஞ்சக பிரதமர் அல்லது ஆட்சியாளர் எர்துகான். அதற்கு எதிராக ஏற்பட்ட கிளர்ச்சியில் எர்துகான் நாட்டை விட்டு ஓடுகின்ற ஒரு பயங்கர நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அந்த மக்கள் தங்களுடைய போராட்டத்தில் அந்த போராட்டத்தின் நோக்கத்தை சொல்லுகிறார்கள். அதில் பிரதானமாக சொல்லப்பட்டது, இது வந்து there is blood, Palestinian blood in your hands. பாலஸ்தீன மக்களுடைய இரத்தம் உன்னுடைய கைகளிலே இருக்கிறது. நீ வந்து இவ்வளவு நெருக்கடிக்கிடையிலும் இஸ்ரேலுக்கு முறையாக பெட்ரோலும் மற்ற முக்கியமான உணவுப் பொருட்களையும் அனுப்பி கொண்டே இருந்தாய். நீ அமெரிக்காவோடும் இஸ்ரேலோடும் சேர்ந்து ஒரு சூழ்ச்சியை செய்தாய் என்பது நீ எவ்வளவு பெரிய துரோகி என்பதை எடுத்து காட்டுகிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் எப்படிப்பட்ட துரோகிகள் இந்த உலகத்தில் என்பதை நீ அறிந்திருந்தும் எந்த அளவுக்கு முஸ்லிம்களை அழிப்பதில் அவர்கள் முக்கிய காரணமாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்திருந்தும் நீ இதை செய்திருக்கிறாய். நீ வந்து கல கலீஃபாவுடைய கடைசி கலீஃபாவுடைய கொள்ளு பேரன் என்பது போல் நடந்து கொள்ளவில்லை, ஒரு இஸ்ரேலுடைய ஏஜென்ட் என்பது போல நடந்து கொண்டாய். அதனால் உன்னை நாங்கள் ஆட்சியில் இருக்க விட மாட்டோம் என்று சொல்லி ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. ஆகவே அவர் எங்கே போகிறார் என்பது தெரியாமல் இருக்கிறது. அவர் ரஷ்யாவுக்கு போகலாம் என்று சொன்னால் ரஷ்யா வந்து நீ செய்த வேலைகளை வைத்து பார்க்கும்போது நாங்கள் உனக்கு பாதுகாப்பு தர முடியாது, உன்னை இங்கே வர வைக்க முடியாது என்பது போல் தான் சொல்லி கொண்டிருக்கிறது. அடுத்தது, நீ கைது செய்திருக்கிற அத்தனை பேரையும் உடனே விடுதலை செய்ய வேண்டும். இதில் என்னன்னா, துருக்கியினுடைய போலீஸு பெரிய அளவில் இன்னும் இந்த போராட்டத்தை தடுத்ததாக தெரியவில்லை. ஆகவே ஒரு பெரிய மக்கள் கிளர்ச்சி துருக்கியில் ஏற்பட்டு இதுவரைக்கும் முனாஃபிக் நாம் பலமுறை குறிப்பிட்டிருக்கிறோம். முனாஃபிக்கு தனமான வேலைகளை துருக்கி செய்கிறது. துருக்கியிடமிருந்து தான் பாலஸ்தீன மக்கள் நிறைய எதிர்பார்த்தார்கள் உதவிகளை. பாலஸ்தீன மக்கள் எதிர்பார்த்தார்களோ இல்லையோ, நாம் எதிர்பார்த்தோம். நாம் சொன்னோம் பெரிய ஏமாற்றத்தை தருகிறது என்று. இப்பொழுது துருக்கியினுடைய அதிபரே ஏமாற்றப்பட்டு துருக்கியிலிருந்து விரட்டப்பட்டு இருக்கிறார். ஜெருசலத்தில் நடக்கின்ற கிளர்ச்சிகளை பார்க்கும்போது நெத்தன்யாகுவுக்கு அதே நிலை வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.